Kamadenu நேயர்களுக்கு வணக்கம். சமீப காலமா வந்து தலைப்புச் செய்திகள்ல இசையமைப்பாளர் ilayaraja வந்து இடம் பிடிச்சிருக்காரு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவருடைய இசை தொடர்பான காப்புரிமை வழக்கு வந்து பேசு பொருளாயிருக்கு. இது தொடர்பா அவருடைய தரப்பு வழக்கறிஞர் சரவணன் அவர்களை தான் இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். Good, how are you?
சூப்பரா இருக்கும். ஒரு பரபரப்புக்கு மத்தியில வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கோம்.
Very good.
ஆஹ் சொன்ன மாதிரி வந்து இப்போ சமீப காலமா ilayaraja அவர்கள் வந்து அஹ், மறுபடியும் தலைப்புச் செய்திகள்ல இடம் பிடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய இந்த காப்புரிமை தொடர்பான வழக்கு வந்து ஒரு நீண்ட நாட்களாகவே நடந்துட்டு இருக்கு. உண்மையாலுமே சட்டம் வந்து என்ன சொல்லுது அப்படிங்கறத பத்தி ஒரு பாமர மக்களுக்கும், ஏன்னா இதுல நிறைய குழப்பங்கள் வந்து இருக்கலாம்.
Yeah, absolutely, absolutely.
So அதை பத்தின ஒரு சின்ன இது உங்ககிட்ட இருந்து சார்.
கண்டிப்பாக. இப்போ வந்து நம்முடைய காப்பிரைட்ஸ், இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி. இப்போ வந்து இசையமைப்பாளர் இருக்கார் அப்படின்னா, அவர் வந்து ஒரு இசையை கம்போஸ் பண்றாரு, ஒரு பாடலை இயற்றுகிறார் அப்படின்னா, அவருடைய உரிமைகள், அந்த இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி, அந்த கிரியேட்டிவ் ப்ராப்பர்ட்டியை வந்து எது ப்ரொடெக்ட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய இந்தியன் copyright ஆக்ட், இந்திய காப்புரிமை சட்டம் டூ தௌசண்ட் டுவெல்ல.
ம். ஓகே.
இதுக்கு முன்னாடியே ஒரு copyright ஆக்ட் இருந்துச்சு. பட் டூ தௌசண்ட் டுவெல்ல வந்து லேட்டஸ்ட்டாக எதெல்லாம் இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராப்பராக டெஃபைன் டிஃபைன் பண்ணி காம்ப்ரிஹென்சிவ் எல்லாவற்றையுமே உள்ளடக்கிய ஒரு சட்டத்தை வந்து நம்ம வந்து உருவாக்கியிருக்கோம்.
ஓகே.
அந்த டூ தௌசண்ட் டுவெல் சட்டப்படி தான் வந்து பல உரிமைகள் அந்த ஒரு கிரியேட்டருக்கு, கர்த்தா, படைப்பாளின்னு சொல்லலாம். படைப்பாளின்றது சரியான பதமாக இருக்கு. அந்த படைப்பாளிக்கு வந்து அந்த வகையான உரிமைகளை, புது உரிமைகள், இதற்கு முன்னால் இல்லாத உரிமைகளை வந்து இந்த காப்புரிமை சட்டம் வந்து கொடுக்கிறது.
ஓகே.
இப்போ இசையமைப்பாளர்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ தனியா ஒரு ஆல்பம் ரிலீஸ் பண்றாங்கன்னா entire rights are going to be with him.
ம்.
ஆனா இப்போ நம்ம ஒரு படம் எடுக்கிறோம் அப்படின்னா, அஃப்கோர்ஸ் படம் எடுக்கிறது வந்து ஒரு ப்ரொடியூசர் ஃபைனான்ஸ் பண்ணுவார், அவர்கிட்ட எல்லா ரைட்டும் இருக்கும், படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, போயிடுவோம்.
ம்.
மியூசிக் அப்படின்னு வரும்போது என்ன பண்றாங்கன்னா, படத்துக்கு வந்து சினிமாட்டோகிராஃப் ஃபில்ம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு தனியாக ஒரு காப்புரிமை, அது வந்து அந்த இசையையும் உள்ளடக்கியது, பாடல்களையும் உள்ளடக்கியது.
ஓகே. ம்.
அப்புறம் பாடல்களுக்கு தனியாக மியூசிக்கல் ஒர்க் அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்றாங்க இந்த இந்திய காப்புரிமை சட்டம்.
ம். ம். ம்.
மியூசிக்கல் ஒர்க்னு ஐடென்டிஃபை பண்ணி அந்த மியூசிக்கல் ஒர்க்குடைய உரிமை யாருக்கிட்ட இருக்கும், யாருக்கு அந்த உரிமைன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இசை அமைப்பாளர்கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா இசைஞானி அவர்களுக்கு தான் வந்து அந்த பாடல்களுடைய உரிமை இருக்கிறது. இப்போ எங்க பிரச்சனை வருது அப்படின்னா, இந்த நிறுவனங்கள், இந்த கார்பரேட் நிறுவனங்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, ப்ரொடியூசர் கிட்ட போய் அந்த படத்துடைய உரிமையை வாங்கிக்கிறாங்க.
ஓகே. ம்.
படத்துடைய உரிமையை வாங்கினா அவர்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, படத்துல இருக்கக்கூடிய அந்த படத்தை அப்படியே போடலாம், பாடல்களோடு சேர்த்து போடலாம்.
ம்.
ஆனா என்ன பண்றாங்க, அந்த பாடல்களை தனியா எடுத்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்க. யூடியூப், ஸ்பாட்டிஃபை, டைடால்னு சொல்லி எல்லா இடத்துலையும் போட்டு எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்க.
ம். ம். ம்.
பண்ணும் பொழுது இசையமைப்பாளருடைய அந்த உரிமை பாதிக்கப்படுகிறது. அடுத்து இதுதான் வந்து இந்த வழக்குடைய முக்கியமான பெட்ராக்
அதாவது இப்போ நீங்க சொல்றது படி பார்த்தோம்னா இசையமைப்பாளருக்கு தான் வந்து முழு உரிமை அப்படிங்கிற ஒரு விஷயம் சட்டப்படியே அப்படிதான் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றீங்க திரைப்பட பாடல்களுக்கு.
பாடல்களை பொறுத்தவரை. எஸ்,
அப்படி இருக்கும் பொழுது இப்போ நீங்க சொல்றது படி பார்த்தோம்னா இந்த கேஸ்ல வந்து ilayarajaவுக்கு தான் வந்து உரிமை இருக்கு அப்படிங்கிற ஒரு சட்ட ரீதியாவே இருக்கும்போது எதனால இந்த வழக்கு இத்தனை வருஷமா வந்து தீர்ப்பு வராம இருக்கு?
சி இல்ல இல்ல தீர்ப்பு வராம இல்ல, தீர்ப்பு எல்லாம் வந்துருச்சு. அதாவது இந்த வழக்கு வந்து எக்கோ ரெக்கார்டிங்க்கு எதிராக வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல போடுறாரு இசைஞானி வழக்கு.
ம்.
தீர்ப்பு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வருகிறது.
ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கோவிட் கோவிட் வந்துருச்சு. அதனால எந்த விதமான சட்ட நடவடிக்கைகளையும் எடுக்க முடியல. அதனால முடிஞ்ச பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இசைஞானி அவர்கள் வந்து அந்த தீர்ப்புக்கு எதிராக, எக்கோவுக்கு மற்ற கம்பெனிகளுக்கு எதிராக வந்து உயர்நீதிமன்றத்துல அந்த மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்கிறார்.
ம்.
அதுல வந்து ஒரு தடை உத்தரவு கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்புக்கு, ilayaraja அவர்களுக்கு எதிராக வந்த தீர்ப்புக்கு எதிராக தடை உத்தரவு கொடுக்குறாங்க. ஸோ என்ன பண்றாங்க அப்படின்னா, எக்கோ ஆல்ரெடி எல்லா இவருடைய இது சம்பந்தப்பட்ட காப்பிரைட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு போய் சோனி கிட்ட கொடுத்துட்றாங்க. சோனி என்ன பண்ணுது, சோனி நிறுவனம் வந்து மும்பை நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போடுது.
ம்.
ilayaraja அவர்கள் வந்து அவருடைய பாடல்களை வந்து அவருடைய தளத்துல வெளியிடக்கூடாதுன்ட்டு, அவர் ஒரு யூடியூப் சேனல் இருக்கு, அதுல போடக்கூடாது, எங்களுக்கு தான் உரிமை இருக்கிறது அப்படின்னு.
ம்.
பட்டு மும்பை நீதிமன்றம் வந்து எந்த விதமான ஒரு இதையும் கொடுக்கல, உத்தரவையும் கொடுக்கல. ஃபைனல் இயர் தான் நாங்கள் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ஓகே.
ஸோ இப்போ திருப்பி எக்கோ வந்து இங்க என்ன பண்ணுது, இசைஞானி அவர்களுக்கு வந்து எதிராக நீங்கள் வந்து எங்களுக்கு உத்தரவு கொடுக்கணும், அவர் வந்து அவருடைய தளங்கள்ல போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லி கேட்குறாங்க.
ம். ம்.
அது எல்லாத்தையும் விசாரிப்போம், ஜூன் பதினஞ்சுக்கு மேல விசாரிப்போம்னு சொல்லி உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இப்போ இதுதான் வந்து அதாவது இரண்டு, நான் முதல்ல சொன்னது வந்து மியூசிக்கல் ஒர்க்ஸை எப்படி ரெக்கக்னைஸ் பண்றாங்கன்றதை சொன்னேன்.
ஓகே.
இன்னொரு பிரச்சனை என்ன பிரச்சனையா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்போ எக்கோ ரெக்கார்டிங் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இசைஞானி அவர்களுடைய பாடல்கள் எல்லாம் வந்து எண்பதுகள் தொண்ணூறுகள்ல மிக அதிகமாக வந்துச்சு, ரெண்டாயிரங்கள்ல மிக அதிகமாக வந்துச்சு.
ம்.
அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த யூடியூப் கிடையாது, ஸ்பாட்டிஃபை கிடையாது, டைடல் கிடையாது, ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் கிடையாது.
ம்.
அப்போ இல்லாத உரிமை, யாருமே நினைச்சே பார்க்க முடியாத உரிமை, அந்த உரிமையை எப்படி அவர் வந்து எக்கோ ரெக்கார்டிங்க்கு கொடுத்துருக்க முடியும்?
ம்.
அப்போ வாங்காத உரிமையை இப்போ எக்கோ ரெக்கார்டிங் எப்படி வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியும்? ஸோ இதுதான் இந்த வழக்கில் இருக்கக்கூடிய ஒரு பேசிஸ். இதைத்தான் எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனா எல்லாம் என்ன பண்றாங்க, பாதி பேர் அதை புரிந்து கொள்ளாமல், அந்த படைப்பாளியுடைய உரிமையை அறிந்து கொள்ளாமல் அவர் வந்து ப்ரொடியூசர் கிட்ட பணம் வாங்கிட்டு தானே பண்ணியிருக்காரு. ப்ரொடியூசர் கிட்ட பணம் வாங்கிட்டு பண்ணல, அந்த பாடல்களுக்கு வந்து பாடல்களை அந்த படத்துல யூஸ் பண்றதுக்கு ப்ரொடியூசர் பணம் கொடுத்துருக்காரு.
இல்ல, அதாவது இந்த விஷயத்துல இப்ப நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட்ல எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு தயாரிப்பாளர் தான் ஒரு படத்துக்கு வந்து முழு பணம் வந்து குடுக்குறாரு. இயக்குனர் சொல்ற சூழலுக்கும் கதைக்கும் ஏத்தபடிதான் ஒரு இசையமைப்பாளர் இசையை உருவாக்குறாரு. இவர் தனிப்பட்ட இசையை வந்து வேணும் அப்படின்னு சொல்லி படத்துல உருவாக்கல அப்படிங்கும்போது ilayaraja மனசு மாறணும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்களே.
அப்படி இல்லை, அது தவறான தவறான கருத்து. அதாவது இந்த கார்பரேட் நிறுவனங்கள் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை வந்து எல்லார் மனதிலையும் திணிக்க முயற்சி செய்கிறார்கள். இசையை பொறுத்தவரை அந்த படத்துக்கு இசையமைத்திருக்கிறார், அந்த படங்கள்ல இந்த இசையை பயன்படுத்துறதுக்கு ப்ரொடியூசர் பணம் கொடுத்திருக்காரு.
ஆ. இல்ல, அதுதான் என்ன சொல்றாங்கன்னா ஆ.
அதுதான் அதுதான் நம்முடைய காப்புரிமை சட்டத்தின்படி அதுதான் உண்மை.
ஓகே. ம்.
அப்புறம் வேற யாருக்கு கொடுக்கணுமோ அவர் கொடுப்பாரு. நீங்க வந்து எல்லாத்தையும் நான் வாங்கி விட்டேன், எல்லாத்தையும் வாங்கிட்டேன்னா எப்படி வாங்க முடியும்?
அதே மாதிரி வந்து சில பேர் வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ளாரே வந்து ilayaraja வந்து பணத்தாசை வந்து பிடிச்சிருச்சு, அதனாலதான் வந்து இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
சரி, அதெல்லாம் வந்து தவறான கருத்துக்கள். இது எப்படி விளக்குறதுன்னு எனக்கு தெரியல. அதுக்கு நான் வந்து ஒரு பல மேலை நாட்டு பாடலாசிரியர்களை தான் வந்து இதாக சொல்லணும். ஃபார் எக்ஸாம்பிள் மைக்கேல் ஜாக்சனா இருக்கட்டும், டெய்லர் ஸ்விஃப்டா இருக்கட்டும், செலினா கோமஸா இருக்கட்டும், அவங்கெல்லாம் எத்தனை பாடல்கள் பாடியிருப்பாங்க, எத்தனை பாடல்களுக்கு இசையமைச்சிருப்பாங்க.
ம், ம்.
அவர்கள் வந்து அவங்களுடைய அந்த செல்வாக்கிற்கும் அவர்கள் ஈட்டி இருக்கக்கூடிய பணத்திற்கும் என்ன காரணம்னா, அங்கே ஸ்ட்ராங் copyright ஆக்ட் இருக்கு. அதனால அவர்களால் வந்து அதை அதை இது பண்ண நாற்பது பாடல்கள் பாடியிருப்பாரா மைக்கேல் ஜாக்சன் மொத்தமா?
இல்ல, அந்த ஒரு விஷயம் தான் சொல்றேன்.
இல்லை ஒரு நிமிஷம், நாற்பது பாடல்கள் இல்லை ஐம்பது பாடல்கள் பாடியிருப்பாரா? இசைஞானி எத்தனை பாடல்களை பாடியிருக்காரு?
ஆயிரத்துக்கும் மேல.
ஆயிரத்துக்கும் மேல. எத்தனை படத்துங்களுக்கு படங்கள் இசையமைச்சிருப்பாரு? ஒரு மூணாயிரம் நாலாயிரம் பாடல்களுக்கு இசையமைச்சிருப்பாரா?
ம், ம்.
அப்போ அவர் எங்க இருக்க வேண்டும், எங்க இருக்காரு அப்படிதான் பார்க்கணுமே தவிர இவருக்கு இந்த ஆசை அது வந்து ரொம்ப தவறானது. அதாவது அவர் மீது களங்கத்தை கற்பிக்க வேண்டும் என்ற முயற்சியில ஈடுபடுபவர்கள் இப்படிப்பட்ட பொய்யான கருத்துக்களை உரிமை, அதாவது இது வந்து அவருக்காக மட்டுமல்ல, ஒவ்வொரு படைப்பாளிக்குமான குரல். நாளைக்கு வந்து இப்ப இந்த இந்த இசைஞானி அவர்களே கேள்வி கேட்கலன்னா யார் கேள்வி கேட்பா நாளைக்கு இந்த நிறுவனங்களை எதிர்த்து? சாதாரணமா ஒரு முதல் முறையா ஒரு படத்துக்கு போடுறவர் கேட்ட முடியுமா? கேட்டு ஜெயிச்சிட முடியுமா? எல்லா படைப்பாளிகளுடைய உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்பது இசைஞானியுடைய அந்த ஒரு தீராத ஆசை. இப்படி எக்ஸ்பிளாய்ட் பண்றாங்க, தெரியாம பண்றாங்க, நம்ம ட்ரெண்ட் செட் பண்ணணும், நம்ம வந்து இதற்கு வந்து ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்ற நோக்கில தான் இந்த வழக்குகள் எல்லாமே தொடுக்கப்படும்.
அவர் இல்ல, இப்ப நீங்க சொல்றீங்க ilayaraja வந்து இதுக்கு ஒரு தீர்வு எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வழக்கோட முக்கிய நோக்கம் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாமா? ஆனா வந்து ilayarajaவுக்கு ஆதரவா வந்து இசையமைப்பாளர்கள் யாருமே வந்து பெருசா குரல் கொடுத்த மாதிரி தெரியல.
சி அது சி சி அது அது அதை பற்றி I'm not an expert, நான் வந்து அதை பத்தி பேசுறது சரியா இருக்காது.
ரஹ்மானே வந்து மறைமுகமா வந்து ilayarajaவை எதிர்த்து
சட்ட ரீதியாக என்ன, சட்ட ரீதியாக அவருக்கு வந்து ஒரு தவறு இழைக்கப்பட்டிருக்கிறது, அந்த தவறை சரி செய்ய வேண்டும்.
ம்.
அதுதான் வந்து எங்களுடைய நோக்கம். அதை வந்து கண்டிப்பாக சரி செய்வோம்.
அதே மாதிரி வந்து ilayaraja இந்த விஷயம் பத்தி என்ன சொன்னாரு? ஏன்னா இவர் மேல சப்போர்ட்டும் இருக்கு, ரசிகர்கள் வந்து ஆதரவும் கொடுக்குறாங்க. சில பேர் வந்து சொன்ன மாதிரி இண்டஸ்ட்ரிக்குள்ளாரியே வந்து ilayarajaவுக்கு எதிராக கருத்துக்கள் சொல்றவங்களும் இருக்காங்க. இந்த விஷயத்துல ilayarajaவுடைய மைண்ட் செட் அப்படிங்கிறது என்னவா?
சரி, அவர் வந்து தெளிவா இருக்காரு. என்னுடைய பாடல்கள் அந்த உரிமை என்கிட்ட தான் இருக்கணும். இந்த உரிமைகளை என் பாடலை வந்து என்னுடைய யூடியூப் தளத்துல போடக்கூடாதுன்னு சொல்வதற்கு இவர்கள் யார் அப்படின்றது அது அவரை ரொம்ப என்கரேஜ் பண்ணிடுச்சு. அது எப்படி பண்ண முடியும், நான் தானே இந்த பாடல்கள், இது எல்லா படைப்பாளிக்கும் இருக்கக்கூடிய ஒரு ரைட்டியஸ் ஆங்கர் அப்படின்னு சொல்லி அறச்சீற்றம் என்று சொல்லலாம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்னால இல்ல மூன்று வருடங்களுக்கு முன்னால வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனா இப்போ இசைஞானி அவர்களுடைய உரிமைகளை எல்லாரும் புரிந்து கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு படைப்பாளியுடைய உரிமைக்காக அவர் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள்லயே பாத்தீங்க அப்படின்னா ட்ரெண்ட் மாறிடுச்சு. எல்லாரும் வந்து அவருடைய உரிமைகளுக்காக தான் அவர் குரல் கொடுக்கிறார், அது சரியான குரல் அப்படின்றத எல்லாருமே வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
ஆ, சக இசை கலைஞர்களா வந்து ilayarajaவுடைய மகன்கள் யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா என்ன சொன்னாங்க?
இல்ல, அது அவர்கள் ஒன்றும் இதுல எதுவும் அவங்க எதுவுமே சொல்லல.
உங்ககிட்ட எதுவும் பேசுனாங்களா தனிப்பட்ட முறையில?
இல்ல, இதை பத்தி இல்ல, இது லீகலா டிஸ்கஷன்ஸ் எதுவும் இல்லை. இதை பத்தி
ஓகே. அதே மாதிரிங்க சார், இப்ப வந்து ரஜினிகாந்த் அவருடைய கூலி படத்துக்கு என்னுடைய பாடல்கள் வந்து அனுமதி பெறாம பயன்படுத்தியிருக்காங்க அந்த டைட்டில் டீசர்ல அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு ilayaraja. ஸோ அதுக்கு வந்து என்ன பதில் எதுவும் வந்துச்சா அவங்க தரப்புல இருந்து?
இல்ல, எதுவும் இல்ல. இது என்னன்னா அதுதான் சொல்றேன். இப்ப இசையமைப்பாளர் வந்து அதே நம்முடைய அந்த copyright ஆக்ட் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு இசையமைப்பாளர் பாடலை வந்து இயற்றி இருக்கிறார் அப்படின்னும் பொழுது அந்த பாடலை வந்து வேற யாரும் வந்து மாற்றி பயன்படுத்தக்கூடாது, உருமாற்றி, டிஸ்டார்ட் அப்படின்னு அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க, டிஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம். ம், ம்.
அவர்கிட்ட இசைவு வாங்கியிருக்க வேண்டும். அது இல்லை அப்படின்னும் போது இது என்னுடைய பாடல், இதை வந்து இப்படி பண்ண முடியுமா, இந்த இந்த சட்டத்தின்படி இது சரியல்ல அப்படின்னு சொல்லி அந்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. தியாகராஜன் நம்முடைய சக வழக்கறிஞர் வந்து அவர் அதை அமைச்சிருக்காரு. ஸோ பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன எப்படி ரியாக்ட் பண்றாங்க, என்ன பண்றாங்க.
ஓகே. அதே மாதிரி வந்து இசைத்துறை, அதாவது கலைத்துறை சார்பா வந்து ilayaraja அவர்கள் எம்பியா வந்து இருக்காரு. ஆனா வந்து இந்த பிரச்சனை தொடர்பா நீங்க வந்து சொல்றீங்க இவர் தனிப்பட்ட விஷயத்துக்காக இல்ல, ஒட்டுமொத்த இசை கலைஞர்களுக்காக பேசுறாரு அப்படின்ட்டு.
இல்ல, ஒட்டுமொத்த இசை கலைஞர்களுக்காக நான் சொல்லல, இது வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டரா இருக்கும்.
ம்.
அதாவது எல்லா இசை கலைஞர்களுடைய உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு பிரசிடென்டா இருக்கும். இப்போ நீதிமன்றங்கள்ல என்ன பார்ப்போம்னா பிரசிடென்ட்ஸ், இதுக்கு முன்னாடி இதே மாதிரி தீர்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. இருக்குன்னா அப்ப அந்த தீர்ப்பை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கன்னு வாங்க. ஸோ அந்த ட்ரெண்ட் செட்டர், அந்த ட்ரெண்ட் செட்டராக தான் இருக்க வேண்டும். நீதிமன்றங்களிலே உரிமையை, என்னுடைய உரிமையை வேற யாரும் எடுக்கக்கூடாது, வேற யாருக்கும் என்னுடைய உரிமையை, இந்த பாடல்கள் வந்து இந்த பாடல்களுடைய படைப்பாளி நான், என்னுடைய குழந்தைகள் இவை, இதை வந்து வேற யாரும் டிஸ்டார்ட் பண்றதுக்கோ இதுக்கு மேல வேற யாரும் உரிமை கொண்டாடுவதற்கோ என்னால் அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு இசைஞானி. இதுதான் இந்த சட்ட போராட்டத்துடைய அடிநாதம்.
ம், ம். இதுல இந்தியாவிலே இதுதான் முதல் முறையான வழக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்? இதுக்கு முன்னாடி இல்லைங்களா?
சி இது ஐ திங்க் இந்த மாதிரி cinematograph film, musical work, I think இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி இதாகுது.
ம். ஓகே. அப்படி ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கும்போது கலைத்துறை சார்பா எம்பியா இருக்கக்கூடிய ilayaraja நாடாளுமன்றத்துல ஏன் இதை பத்தின ஒரு குரல் எடுக்கல அப்படின்ட்டு?
சி அதாவது பர்சனல் இஷ்யூஸ் எல்லாம் போய் அந்த மாதிரி இதுல பேச முடியாதுல்ல. இது அவருடைய பர்சனல் இஷ்யூ. இதை போய் எப்படி நாடாளுமன்றத்தில் போய் பேச முடியும்?
இல்ல பர்சனல் இல்ல, ஒரு ட்ரெண்ட் செட்டிங் முதல்ல இத எடுத்துட்டு வரணும் அப்படிங்கும்போது.
சி ஃபர்ஸ்ட் வந்து அவருடைய right, personal right, right and அதை வந்து இது பண்றாங்க.
ம்.
ஸோ அதுக்கு அது அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஸோ அதற்கு என்னவோ என்ன வழியோ அந்த வழிமுறையை அவர் பின்பற்றுறாரு.
ஓகே. இப்ப இந்த வழக்கு வந்து அடுத்த விசாரணை ஜூன் மாதம் வரும் பதினஞ்சு அப்படிங்கும்போது என்ன எதிர்பார்க்கலாம்?
ஜூன் பதினஞ்சாம் தேதி. இல்ல அதுதான் வழக்கு போகும். கண்டிப்பாக எங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். இளைஞர் இசைஞானி அவர்களுக்கு வந்து அந்த உரிமைகள் இருக்கிறது. இந்த பாடல்களுடைய படைப்பாளி அவர் தான். அதை வந்து அந்த ரெக்கக்னிஷனை யாரும் எடுக்க முடியாது.
ம்.
இதை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் வேற யாரும் பண்ண முடியாது. நாங்கள் வந்து எண்பதுல அக்ரிமெண்ட் வாங்கிட்டோம், தொண்ணூறுல அக்ரிமெண்ட் வாங்கிட்டோம், ப்ரொடியூசர் கிட்ட இருந்து ரைட் வாங்கிட்டோம்னு சொல்லி யாரும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியாது அப்படின்ற அந்த அதை அந்த அதை ஒட்டி இந்த அம்சங்களை ஒட்டி வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
ரொம்ப நன்றிங்க சார். இவ்வளவு நேரம் வந்து எங்களுடைய சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் வந்து பதில் கொடுத்தீங்க.
நன்றி, வணக்கம்.